சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சமீபத்துல காசிக்கு போன வீடியோலாம் வந்திருந்தது. அங்க உங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் எப்படி இருந்ததுங்க சார்?
ஆஹ் காசிக்கு வந்து ஆஹ் இரண்டு விதமான ஒரு மனநிலை வந்து அதோட வந்து போறவங்க இருப்பாங்க. எப்படி போறவங்க இருப்பாங்க அப்படின்னா, ஆஹ் சும்மா சிங்கிளா போவாங்க இல்லையா, சும்மா ஒரு ஆள், ஒரு பேக் கூட இருக்காது, சும்மா ஒரு பேருக்கு ஒரு ஷோல்டர் பேக் இருக்கும், அதை மாட்டிட்டு வெறும் ஆன்ம அனுபவ அனுபவத்துக்காக மட்டும் காசி விஸ்வநாதரை பார்க்கணும், பைரவரை நம்ம வந்து தரிசிக்கணும், அப்புறம் வந்து காசி விசாலாட்சியை தரிசிக்கணும், கங்கா ஆரத்தியை வந்து கண்குளிர பார்க்கணும், அப்புறம் ஆஹ் அன்னபூர்ணி தாயாரை வந்து தரிசிக்கணும்.
ஓகே.
ஏன்னா இவங்க தான் மேஜர் அங்க, ஓகேங்களா.
கண்டிப்பா.
இவங்க இல்லாத சின்ன சின்ன டெம்பிள்ஸ் இருக்கும், அது வேற. ஆனா மேஜர் வந்து இவங்க தான், இவங்க அஞ்சு பேர் தான். இவங்க அஞ்சு பேர் பேஸ் பண்ணி தான் ஒட்டுமொத்த காசியும் இயங்கிட்டு இருக்குது, கரெக்டுங்களா?
ஓகே.
டூரி டூரிசமாகவும் இருக்கனாலும் சரி, பக்தியாக பக்திக்காக வரவங்களா இருந்தாலும் சரி, இதை ஃபோக்கஸ் பண்ணி போறவங்க வெறும் அவர்களுடைய தரிசனம் மட்டும் நான் கியூல இருந்து தரிசனம் பண்ணாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஸ்பெஷல் டிக்கெட் நான் வாங்கிட்டு அரேஞ்ச் பண்ணி நான் இன்ஃபுளுன்ஸ் மூலமா போய்க்கிறேன் அப்படின்னு அப்படின்ற எண்ணத்தோடு வெறும் தரிசனத்துக்காக மட்டும் நான் போறேன், ஒரு அனுபவத்துக்காக மட்டும் நான் போறேன், முதல் தடவை நான் போறேன் அப்படின்ற எண்ணத்தோட போகணுமா? தாராளமா போய்க்கலாம். அப்படி போறவங்களுக்கு தரிசனம் கிடைக்குமா? தாராளமா கிடைக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஆஹ் யார் வந்து கவனத்தோட இருக்கணும்னா, கை குழந்தைங்களை தூக்கிட்டு போறாங்கல்ல, ஃபேமிலியா போறாங்கல்ல, ஆஹ் ஒரு குடும்பமா ஒரு ஏழு பேர் எட்டு பேர் பத்து பேர் அந்த மாதிரி போறாங்க இல்லையா, அந்த மாதிரி போறவங்க நிறைய முன்னேற்பாடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதாவது அவங்க அந்த ம மனதளவுல ப்ரிப்பேர்டா போகணும்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ப்ரிப்பேர்டா தான் போக வேண்டியது இருக்கு.
ஓகே.
ஏன் ஏன்னா அந்த சூழல் அப்படி. ஆஹ் நம்ம வந்து பல ப்ரோக்ராம்ல நம்ம சொல்லியிருக்கோம், விசேஷ நாட்கள்ல நம்ம வந்து கோவிலுக்கு போறது கிடையாது. ஆஹ் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு திருத்தலத்துக்கு போகணும், ஆன்மீக திருத்தலத்துக்கு போகணும்னா விசேஷமே இல்லாம சாதாரணமா இருக்கிறனால தான் நான் போவேன்னு சொல்லிட்டு நான் பல தடவை பேசியிருக்கேன், ஓகேங்களா.
ஓகே.
அது ஏன்னா விசேஷ நாளப்போ உங்களுக்கு வந்து இயல்பாக அங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை விட, இயல்பாவே திருத்தலத்துக்கு கூட்டம் இருக்கும், அதை போல நூறு பங்கு கூட்டம் அங்க இருக்கும். அந்த நெரிசல்ல உங்களால இறையை உணர்றது மட்டும் கிடையாது, உங்களையே உங்களால உணர முடியாது இப்படி நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமா.
ஆனா இந்த தடவை வந்து நம்ம வந்து இந்த மாசி மகம் கரெக்டா அந்த அந்த முடியிற அந்த மாசி மகம் டைம்ல நம்ம போனோம். அது போனதுக்கான ரீசன் என்னன்னா, மனைவியினுடைய பிறந்த நாள் கரெக்டா அந்த டைம்ல வந்துச்சு ஒண்ணு. ஆஹ் அது இல்லாம வீட்டுல இருக்கவங்களுடைய பெரியவங்களுக்கு இப்ப நம்ம காசி போறோம்னு சொல்லும் போது ஒரு அவா எழும் இல்லையா, ஆமா, நமக்கே வந்து ஒரு காசின்னும் போது ஒரு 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 கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும் பொழுது வீட்டுல இருக்கவங்க பெரியவங்களுக்கு அதை சொல்லும் பொழுதும் நம்மளும் அதை கலந்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணியாச்சு, ஃபேமிலியோட எல்லாத்துக்கும் ஒரு ட்ரிப் மாதிரி போட்டு ஒரு பேக்கேஜ் மாதிரி போட்டு நாங்க கிளம்பி போயாச்சு. அங்க வந்து இறங்கும் பொழுது, காசி வந்து இறங்கும் பொழுது எங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை பேசிடலாம், அதுக்கப்புறம் நம்ம நெகட்டிவான விஷயத்தை நம்ம பார்ப்போம். அங்க வந்து நம்ம இறங்கும் பொழுது நம்ம ரொம்ப பார்த்து அதிசயிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அப்பார்ட் ஃப்ரம் காசி விஸ்வநாதர், அதாவது காசி விஸ்வநாதர் பைரவருடைய தரிசனம், கால பைரவருடைய தரிசனம், அன்னபூர்ணியுடைய தரிசனம், அப்புறம் காசி விசாலாட்சி அம்மனுடைய தரிசனம், கங்கா ஆரத்தி, அப்புறம் குறிப்பாக ஹரிச்சந்திர காட்னு ஒரு இடம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும், இந்த ப்ரோக்ராம் பார்த்துருக்க பல பேருக்கு தெரியும். அகோரிகள் புழங்கக்கூடிய இடம்.
அதாவது அந்த பிணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, பிணம் எரிக்கிறது அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம நேரடியா பார்க்கக்கூடிய இடம், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதை பார்த்ததுனால நான் அதை பகிர்றேன். இந்த அஞ்சு விஷயத்திற்காக ஒருவர் காசிக்கு வந்தாங்கன்னா தாராளமா வரலாம். ஆனா இந்த அஞ்சு விஷயத்தை தாண்டி அங்க இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருந்துச்சு. உண்மையிலேயே அந்த அந்த விஷயத்தை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முந்நூறு வருஷமா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, முந்நூறு வருஷமா தமிழர்களுக்காக ஒரு ஒரு சத்திரம் ஒண்ணு கட்டி அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரஸ்டா வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அந்த சட்ட சத்திரம் பேர் வந்து நாட்டுக்கோட்டை சத்திரம். மூன்று வேளையும் அன்லிமிட்டெட் உணவு கிடைக்குது, ரொம்ப மலிவான ஒரு விலையில, இருக்கிறதுலே ரொம்ப மலிவான விலையில டிஃபனு, டின்னரு, சாப்பாடு அன்லிமிட்டடா கிடைக்குதாங்க. ஓகேங்களா? அது வந்து அது மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில இருந்து தமிழர்கள் மட்டும் கிடையாது, சவுத்து சைட்ல இருந்து யார் வந்தாலும், அது கேரளா பீப்புளா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், யார் வந்தாலும் ரொம்ப கஷ்டம் அந்த இடத்துல, ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்களுக்கு தெரியாதது இல்லை, இத இது வந்து இதை பார்த்துருக்கிற பல பேர் ஏற்கனவே பல காசிக்கு நீங்க போயிருப்பீங்க. அந்த அந்த கோவிலை சுத்தி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல ஒண்ணுமே கிடையாது. வெறும் கடை தெருவும் சுத்தி சுத்தி பானிபூரியும் அந்த அந்த ஒரு கொசுறு ஐட்டம் சொல்லுவாங்கல்ல, சிற்றுண்டி ஐட்டம்ஸ் சொல்லுவாங்களே, அப்ப நம்மளாம் சுண்டல் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. அடிப்படை உணவு தேவைக்கு அட்ரஸ் பண்ற மாதிரி ஒரு விஷயம் அங்க கிடையாது. ஆனா அந்த இடத்துல மிகப்பெரிய வரப்பிரசாதமா அது இருக்குது. இன்னும் சொல்ல போனா முந்நூறு வருஷமா சந்திரன் கர்மாவுக்கு கரெக்டான ஒரு பேலன்ஸா அவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஏன் சந்திரன் கர்மாவுக்கு கரெக்டான பேலன்ஸா அவங்க நடத்திட்டு இருக்காங்க அப்படின்றத நான் சொல்றேன். முழுக்க முழுக்க அவங்க இலவசமா கொடுக்கல உணவை, அதே சமயம் முழுக்க முழுக்க அவங்க கமர்ஷியலா கொள்ளையும் அடிக்கல.
கண்டிப்பா.
மலிவான விலைக்கு விலைக்கு உணவு கொடுக்குறாங்க. அது எல்லாம் போக அந்த உணவை படைக்கிறதுக்கு முன்னாடி, அந்த உணவை கொடுக்கறதுக்கு முன்னாடி மேல தாளத்தோட அடிச்சு சாமிக்கு கொண்டு போய் படையில கொண்டு போய் வைக்கிறாங்க. காசி விஸ்வநாதருக்கு படையல் போது, பைரவருக்கு படையல் போது, அந்த உணவு சமைச்ச உணவு இருக்கு இல்லையா, அண்டா அண்டாவா தூக்கிட்டு தேர் மாதிரி தூக்கிட்டு அப்படியே கூட்டமா அப்படியே அடிச்சுட்டு போறாங்க காசி விஸ்வநாதர் நோக்கி.
ஓகே.
ஓகேங்களா? அதை முந்நூறு வருஷமா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயமா அது. ஓகேங்களா? ரொம்ப அதிசயித்து போன விஷயம். கூட வரணும் யாராச்சும் யாத்ரிகர்கள் வரணும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் தனி டோக்கன் கொடுத்து அந்த படையலோடு சேர்ந்து தரிசனம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் அவங்களோட கான்டாக்ட் வச்சுக்கிட்டா கரெக்டான கைடன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தங்குறதுக்கும் சரி, உணவு அருந்துறதுக்கும் சரி. ஒண்ணு. இது எல்லாத்துக்கும் மேல அகோரிகள், ஆஹ் அதாவது விதவிதமான அகோரிகளை பா பார்த்திருப்போம்ல, வெரைட்டி வெரைட்டி ஆஃப் அகோரி. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரகம் இருக்குது, ரோம அகோரிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. அங்க போய் பார்க்க பார்க்கும்போது தான், விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது, ரோம அகோரிகள்னே சில பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதான் நீங்க பார்த்திருப்பீங்க, ஷார்ட்ஸ்ல பார்த்திருப்பீங்க. லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்துக்கு வந்து எல்லாம் யூஸ்வலா எல்லாம் பிரசாதம்லாம் படைக்கிறாங்க, இது பண்றாங்க. மது வந்து எடுத்து வந்து அபிஷேகம் பண்றாங்க. அந்த மாதிரி சில விசித்திரமான பழக்கங்களையும் அங்க வந்து பார்க்க நேர்ந்துச்சு அந்த இடத்துல. ஆனா என்ன ஒரு டிராபேக் அப்படின்னா, கடுகளவு கூட உங்களால அங்க வந்து ஒரு சுத்தத்தையும் அந்த ஒரு கிளென்லினஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கோவிலே எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஒரு கோவிலுக்கு சுத்தி இருக்கக்கூடிய பகுதியை எப்படி வந்து கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தார்மீக முறை இருக்கு இல்லையா, அது அங்க சுத்தமா கிடையாது. எழுதி கொடுக்குற அங்க சுத்தமா கிடையாது. அது அது பாவம் வந்து கங்கா தேவியும் பைரவரும் காசி விஸ்வநாதரும் அன்னபூரணியும் விசாலாட்சி தாயாரும் எப்படி அதை பொறுத்துட்டு இருக்கிறாங்கன்னே எனக்கு தெரியல. இவ்வளவு வருஷமா அதை எப்படி தாங்கிக்கிட்டு இருக்காங்க, அவங்க இதை எப்படி பொறுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியல. அவ்வளவு அசுத்தப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு டஞ்சன் மாதிரி அந்த இடத்த மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபுல்லா கழிவுகள், ஃபுல்லா வந்து அந்த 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 இடம் ஃபுல்லா வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி யூரின் ஸ்மெல்லும் அந்த மாதிரியான விஷயங்கள், பீடா இதுவும் அது அந்த வெறும் யூரினும் பீடாவும் அந்த இடம் ஃபுல்லா இருக்குது. அது வேற ஏதாச்சும் ரோட்ல வேற ஏதாவது ஏரியால இருந்தா பரவாயில்ல, கோவிலுக்கு முன்னாடியே இருக்குது. அந்த கோவிலுக்கு போற வழியெல்லாம் அப்படிதான் இருக்குது. அப்போ அந்த ஸ்மெல்லோட அவங்க கடந்து போகணும். அது வந்து அது இப்ப அந்த சில சில பேருக்கு வந்து இந்த யூரின் ஸ்மெல்லோ அல்லது அந்த ஒரு எச்ச துப்புறதோ பார்த்தா சில பேருக்கு வாமிட் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள்லாம் அந்த இடத்த கடந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாந்தி வாந்தி எடுத்துட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ மோசமாக இருக்குது. அந்த கலீஜ்ன்ற வார்த்தையெல்லாம் அதுக்கு பத்தவே பத்தாது, அவ்வளோ மோசமா இருக்குது. நான் வந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா டைரக்டா போய் நான் அதை பார்த்துட்டேன். அது வந்து என்னன்னா, ஸோ நல்ல விஷயத்துல ஏன்னா எந்த ஒரு இடத்துலையுமே நல்லது கெட்டது கலந்துதான் இருக்கும் இல்லையா. காசின்றது வந்து வெறும் ஆசி கொடுக்குற இடம், ஓகேங்களா. நம்ம போ நம்ம போனது வந்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக, தரிசனத்தை பெறுவதற்காக, ஆன்ம அனுபவத்துக்காக. ஸோ நம்ம அதெல்லாம் ஃபோக்கஸ்ல விட்டுட்டு ஃபோக்கஸை வெறும் பைரவரை நோக்கி காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூர்ணி தாயார் மற்றும் கங்காதேவி இவங்க கிட்ட மட்டும் நம்ம ஃபோக்கஸ் வச்சு, அல்லது அகோரிகள் கிட்ட மட்டும் நம்ம ஃபோக்கஸ் வச்சு அந்த இடத்த மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம போனோம்னா நம்ம பாட்டுக்கு எதையுமே நம்ம மத்ததெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு வந்துருவோம். ஆனா கொஞ்சம் அடிப்படை வசதியெல்லாம் வேணும், என்னப்பா ஒரு சாப்பாடு அட்லீஸ்ட் குடிக்கிற தண்ணியாவது ஒழுங்கா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சில எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா, இந்த ஜென்ரலா டூர் போற மைண்ட் செட். அந்த எதிர்பார்ப்போட நீங்க போற மாதிரி இருந்தா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சம். முன்னாடியே அதுக்கு மனதளவுல கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆயிட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல, தங்குறது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க தனியா போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம சத்திரத்தில் கூட தங்கிக்கலாம், ஒரு திண்ணையில கூட படுத்துக்கலாம், அதுல எந்த விஷயமும் கிடையாது. அந்த மாதிரிதான் பல யாத்ரீகர்கள் வராங்க. ஆனா ஒரு ஃபேமிலியா நீங்க வயசானவங்க குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நீங்க போறீங்க அப்படின்னா முன்னேற்பாடோடு இல்லாம நீங்க அந்த இடத்துக்குள்ள போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அங்க இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு ஆட்டோ டாக்ஸி எதுவுமே கிடையாது. வண்டின்ற பேர்ல சில பேர் வருவாங்க, அது ஒரு ஆட்டோன்னு சொல்லுவாங்க, ஆக்சுவலா அது ஆட்டோ மாதிரியே இருக்காது. நீங்க வந்து நம்ம ஒரு எழுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எண்பது காலத்துல நம்ம ரிக்ஷாக்களை பார்த்தோம். தொண்ணூறுல அதுக்கப்புறம் அந்த ரிக்ஷாக்கள்ல அந்த மாதிரி ரிக்ஷாக்கள்லாம் விதவிதமான ரிக்ஷாக்கள் இன்னும் இருக்குது. ஆனா அந்த இடத்துல அவங்களால மிதிச்சு கூட ஓட்ட முடியல, தள்ளிட்டு போறாங்க. அவங்கள பார்க்கும்போது நமக்கு ரத்த கண்ணீர் தான் வரும். அந்த வெயில்ல கொளுத்துற வெயில்ல அவங்க தள்ளிட்டு போறாங்க. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயமா காசு.
அதாவது உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியுது இல்ல மராத்தி தெரியுது, ஹிந்தி கூட விட்டுருங்க, நார்த் இந்தியன் லாங்குவேஜ்ல ஹிந்திக்கு அப்பாற்பட்டு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு மொழி சரளமா தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், கொலோக்கியல் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்களே, அது சரளமா தெரிஞ்சதுன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுக்கு வந்து ஹிந்தியும் தெரியாது, மராத்தி, குஜராத்தி எந்த லாங்குவேஜும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்க போய் சிக்கினீங்க அப்படின்னா அவ நீங்க கையில காசுன்னு ஒண்ணு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பர்ஸ் ஜீரோ ஆயிட்டு தான் நீங்க வெளியில வரணும். ஏன்னா வாயை திறந்தா காசு தான், உங்களால அவங்க கிட்ட பேரமும் பேச முடியாது. இப்போ நம்ம ஊர் ஆள் வந்து யாராச்சும் வந்து காசை பிடுங்க பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால அதட்டி பேசுறோம்ல, ஏன்னா நம்ம ஊர் ஆளுக்கு நம்ம பாஷை தெரியும், அவங்க என்னென்னோ பேசுவாங்க, நீங்க பேசுறது புரிஞ்சாலும் புரியாத மாதிரியே வச்சுட்டு இருப்பாங்க, அது ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது. ரெண்டாவது, கோவிலை சுத்தி விபூதி அடிக்கிறதுக்குன்னே ஒரு பத்து பேர் பத்து பேர்ல ஒரு இருபது பேர் இருபது பேர் கொண்ட கூட்டம் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். உங்களை கேட்கலாம் மாட்டாங்க, அவங்களா விபூதி அடிப்பாங்க, அவங்களா கயிறு கட்டுவாங்க, ஆயிரம் ரூபாய் கூட ஐநூறு ரூபாய் கூடன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நமக்கு விபூதி அடிக்க பார்த்தாங்க, அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிப்போச்சு. ஸோ இந்த மாதிரி கலவையான ஒரு அனுபவங்கள் மனநிலையோட நம்மளுடைய காசி தரிசனம் இருந்துச்சு. ஆனா அந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் நம்ம மைண்ட்ல ஏத்திக்கல. ஏன் ஏத்திக்கல? ஏன்னா எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நம்ம மெயின் ஃபோக்கஸ் எது, நம்ம யாரை பார்க்க போகணும்.
கண்டிப்பா.
ஸோ நம்ம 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 ஃபோக்கஸ் அங்க இருக்கும். நம்ம ஃபோக்கஸ் அங்க இருந்ததுனால இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம சகிச்சுக்கிட்டோம். ஆனா இருந்தாலும் ரொம்ப கஷ்டங்க, ஃபேமிலியோட போறது அப்படின்றது ரொம்ப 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 கஷ்டம். இன்னைக்கு சொல்றேன், நம்ம ஊர் இருக்குல்ல, சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போலாகுமான்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த பாட்டு தாங்க எனக்கு மைண்டு ஃபுல்லா ஓடிட்டு இருந்துச்சு.
ஓகே. <laughs> ஓகே.
நம்ம திருவண்ணாமலை ஆகட்டும் அல்லது திருப்பதி ஆகட்டும், நம்ம சவுத் சைடு இருக்குல்ல ஊருக்கு இல்லையா, அது அந்த இடத்தோட கம்பேர் பண்ணும்போது அந்த கிளென்லினஸ் மெயின்டைன் பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்தோட கம்பேர் பண்ணும்போது நூறு பங்கு தேவலாம். ஒண்ணு வேணாம். நான் என்ன நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஒரு கோவில் இருக்குன்னா அங்க பக்கத்துல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் தேவை கிடையாது. நம்ம சாதாரணமா இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம், எத்தனை கோயிலுக்கு நம்ம போயிருக்கோமா?
ஆமா.
போகும்போது வெறும் தொன்னையில புளி சாதம் கொடுப்பாங்க, ஓகேங்களா?
ஆமா.
இவ்வளோன்னு தொன்னை இருக்கும், புளி சாதம் கொடுப்பாங்க, அன்னதானம் போடுவாங்க, தயிர் சாதம் கொடுப்பாங்க, அது அமிர்தமா இருக்கும். கரெக்டு தானே?
கண்டிப்பா.
வெறும் தயிர் சாதம் கொடுப்பாங்கம்மா, உருளைக்கிழங்கு கூட இருக்காது, வெறும் ஊறுகாய் மாவடு தான் இருக்கும், தயிர் சாதம் மாவடு தான் இருக்கும், புளி சாதத்துக்கு பொரியல்லாம் ஒண்ணும் இருக்காது, வெறும் புளி சாதம் இருக்கும், வடை இருக்கும், அவ்வளவுதான். அந்த தொன்னையில கொடுக்குற அந்த புளி சாதமோ அந்த தயிர் சாதமோ அந்த கோவில்ல வர்றவங்களுக்கு பசியாத்தும்.
ம்.
குழந்தைங்களுக்கு நம்ம ஊட்டுவோம், சுத்தமா இருக்கும், அந்த இலை சுத்தமா இருக்கும், அதை டிஸ்போஸ் பண்றதுக்குன்னு தனி இடம் இருக்கும். ஓகேவா? அறுபடை வீடு எத்தனை எத்தனை இடத்துக்கு நம்ம போயிருக்கோம், எல்லா இடத்துலயும் கரெக்டா பிரசாதம் இருக்கும், அன்னதானம் பண்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், கோவிலுக்கு உள்ளே இருக்கும், கோவிலுக்கு வெளியும் இருக்கும்.
ஓகே.
ஃப்ரீயா வேணும்னு நினைக்கிறவங்க உட்காந்து உட்காந்துக்கலாம். ரெண்டாவது, நம்ம நம்ம இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கோவிலுக்குள்ள எவ்வளவு நேரம் வேணாலும் நம்மளால உட்கார முடியும்.
தியானம் பண்ண முடியும். அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கோம், அங்க உள்ள உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டைம் போறது நமக்கு தெரியாதுமா.
ஓகே. ஆமா.
ஏதோ அந்த காலச்சக்கரத்தை விட்டு நம்ம வெளியில போன மாதிரி இருக்கும்.
ஆமா.
அது வந்து அது தஞ்சாவூர் அது என்ன சொல்றது, சிதம்பரம் நடராஜர் கோவிலா இருக்கட்டும், அல்லது இந்த நவகிரக கோவில்களாகட்டும், அந்த கோவில்ல தனியா ஒரு இடம் இருக்கும். ஏன்னா பெரிய பெருசா இருக்கும் அந்த கோவில், பெருசா இருக்கும். அந்த பெருசா இருக்கிற கோவில்ல அங்கங்க நிறைய தூண்கள் இருக்கும். ஓகேங்களா? சிலது வந்து மர நிழலா இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம போய் உட்காரும் பொழுது எங்கிருந்து தான் நமக்கு அமைதி வருதுன்னு தெரியாது. ரிலாக்ஸ்டா இருப்போம் நம்ம, எதை பத்தியுமே நம்ம யோசிக்க மாட்டோம். ஒரு தாய் மடியில இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு காசியில ஏற்படலை. ஏன்னா அது நம்ம சொல்றாங்க இல்லையா, பைரவர் ஆள்ற கோட்டைன்னு. அப்ப அதை எப்படி பாதுகாக்கணும்? எல்லாருடைய கர்மாவையும் ஃபில்டர் பண்றாங்க கங்கை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த கங்கையினுடைய புனிதத்தை எப்படி பாதுகாக்கணும்? அது வந்து அவங்க செய்யலையா, இல்ல அது மக்கள் மேல தப்பா, இல்ல நிர்வாகத்து மேல தப்பான்னு தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி மன விரக்தியா இருந்துச்சு. பாவம், அதான் சொல்றேனே, நீங்க பேசாம அஞ்சு பேர்கிட்டயும் நாங்க வேண்டிட்டு வந்த என்ன தெரியுமா, தயவு செஞ்சு எங்களோட வந்துருங்கன்னு நான் மனசால வேண்டிட்டேன்.
ஓகே.
நீங்க பேசாம இங்க வந்துருங்க, முடிஞ்சா நாங்க ஏதாச்சும் ஒரு குட்டி கோவில் கிட்டையாவது நாங்க உங்களை உள்ள வச்சுக்கிறோம், நீங்க தயவு செஞ்சு இங்க இருக்காதீங்க, நீங்க வந்துருங்க அப்படின்னு மனசால நான் வேண்டிட்டு வந்தேன்.
ஓகே.
அந்த மாதிரி இருந்துச்சு என்னுடைய அனுபவம். அஹ் தவறா இருந்தா மன்னிச்சுங்க. அது வந்து என்ன எனக்கு ஃபீல் ஆன ஒரு விஷயம். எனக்கு ஏற்பட்ட இந்த ஒரு மன நெருடலும் அனுபவமும் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுனாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ஓகேங்க சார். தெளிவான விளக்கம் குடுத்திருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.